அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் முப்பது கேள்விகளாக பாற்று வரோம். இன்று பார்த்திங்கன்னா அறுபத்தி ஓராம் நாளில் ஒரு முப்பது கேள்விகள். இதில் பாரதிதாசன் மற்றும் டிகேசி சார்ந்த கேள்விகள், அதே மாதிரி அந்த உவமை தொடர்கள் என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோ பதிவிலும் உங்களுக்கு பாரதிதாசன் சார்ந்த கேள்விகள், அதாவது நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸில் தான் இருக்கும். நியூ மற்றும் அதாவது நியூ அண்டு ஓல்டு புக்கில் இருந்தும் கண்டிப்பாக அடுத்த வீடியோ பதிவுகளில் கேள்வி இருக்கும். முதல் கேள்வி பாருங்க. ஆயுள் நாள் முழுவதும் தமிழ் மகன் தன்னுடன் வைத்து கொண்டு அனுபவிக்கக்கூடிய வாடாத கற்பக பூச்செண்டு என்று கவிமணியின் பாடலை பாராட்டியவர் யார்? ஆயுள் நாள் முழுவதும் தமிழ் மகன் தன்னுடன் வைத்து கொண்டு அனுபவிக்கக்கூடிய வாடாத கற்பக பூச்செண்டு என்று கவிமணியின் பாடலை பாராட்டியவர் டி கே சிதம்பரம் அவர்கள். தொடரும் தொடர்பும், இதில் ஔவையாரும் இருக்காங்க, பாரதிதாசனும் இருக்காங்க. புரைதீர் நல்லறம் போற்றி கேண்பீன் இந்த தொடரை கூறியவர் தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ். என் கடன் பணி செய்து கிடப்பதே அணுவை துளைத்து ஏழ் கடலை புகட்டி. இதில் புரைதீர் நல்லறம் போற்றி கேண்பீன் சீத்தலை சாத்தனார். தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் என்று போற்றப்படுபவர் பாரதிதாசன். என் கடன் பணி செய்து கிடப்பதே திருநாவுக்கரசர். அணுவை துளைத்தேல் கடலை புகற்றி என்ற தொடரை கூறியவர் ஔவையார். ஆப்ஷன் பி வந்து இதற்கு சரியான ஒன்று. வள்ளுவனை பெற்றதார் பெற்றதே புகழ் வையகமே. இது பழைய கொஸ்டின்ல அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. வள்ளுவனதை வள்ளுவனை பெற்றதார் பெற்றதே புகழ் வையகமே என்று பாடியவர் யாருன்னு பாருங்க, பாரதிதாசன். பின்வரும் இணைகளில் பொருந்தாத இணையை தெரிந்தெடுத்து எழுதுக. பொருந்தாத இணை சூரியகாந்தி நா காமராசன், இவர் வந்து அந்த கருப்பு மலர்கள் அந்த நூலை இயற்றியவர். ஞானரதம் பாரதியார். எழுத்து சீசு செல்லப்பா. குயில் பாட்டு பாரதியார் வருவார். பாரதிதாசன் என்பது தவறு. திங்களோடும் செழும்பரிதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குகடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் என்று தமிழின் பழஞ்சிறப்பினை பெருமிதம் பொங்க பாடிய கவிஞர் யார்? திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குகடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழின் பழஞ்சிறப்பினை பெருமிதம் பொங்க பாடிய கவிஞர் பாரதிதாசன். கீழ்காணும் நூல்களில் பாரதிதாசனால் எழுதப்படாத நூல் எந்த நூல்?
இதில் இசையமுது, கண்ணகி புரட்சி காப்பியம், தமிழியக்கம் இதெல்லாம் பாரதிதாசனால் எழுதப்பட்டது. தமிழ் பசி இது வந்து சச்சிதானந்தன் அவர்களால் இயற்றப்பட்டது. அதனால் இதுதான் வந்து தவறான ஒன்று. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, இது யாருடைய கூற்று? தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, இது யாருடைய கூற்றுன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் கூற்றாகும். சொல்லாதன இல்லை பொதுமறையான திருக்குறளில் இவ்வடியை பாடியவர் யார்? சொல்லாதன இல்லை பொதுமறையான திருக்குறள், திருக்குறள் ரிலேட்டடாகவும் சிலபஸில் இருக்குது. இதில் உங்களுக்கு பாரதிதாசன் ஆன்சராக இருந்தாலும் கேள்விகள் எப்படி இருக்குங்கிறத நல்லா பார்த்து வைங்க. சொல்லாதன இல்லை பொதுமறையான திருக்குறளில் இவ்வடியை பாடியவர் பாரதிதாசன். மணிமேகலை வெண்பா இந்த நூலின் ஆசிரியர் யார்? மணிமேகலை வெண்பா நூலின் ஆசிரியர் பாரதிதாசன் அவர்கள். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே, இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் யார்? இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்று திருக்குறளை புகழ்ந்து பாடியவர் பாரதிதாசன் அவர்கள். எல்லாருக்கும் எல்லாம் என்று இருப்பதான இடம் நோக்கி நடக்கின்ற இந்த வையம் என பொது உடைமையை விரும்பியவர் யார்? எல்லாருக்கும் எல்லாம் என்று இருப்பதான இடம் நோக்கி நடக்கின்றதிந்த வையம் என பொதுவுடைமையை விரும்பியவர் பாரதிதாசன் அவர்கள். பாரதிதாசன் வெளியிட்ட இதழின் பெயர் என்ன? பாரதிதாசன் வெளியிட்ட இதழின் பெயர் குயில் என்பது சரி. இருட்டறையில் உள்ளதடா உலகம் என தொடங்கும் பாடலை பாடியவர் யார்? இருட்டறையில் உள்ளதடா உலகம் என தொடங்கும் பாடலை பாடியவர் பாரதிதாசன். பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை, இது வந்து சிறப்பு பெயர்கள். பெருஞ்சித்திரனார், தேவநேய பாவாணர் நம்ம சிலபஸில் இருக்காரு, பாரதிதாசன் இருக்காரு. மொழி ஞாயிறு யாருன்னு பாருங்க, மகாகவி மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர், மகாகவி பாரதியார், புரட்சிக்கவி பாரதிதாசன், பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஆப்ஷன் பி வந்து இதற்கு சரியான ஒன்று. மணிமேகலை வெண்பாமாரி. குறிஞ்சித்திட்டு என்னும் நூலை இயற்றியவர் யார்? குறிஞ்சித்திட்டு என்ற நூலை இயற்றியவர் பாரதிதாசன். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தோர் மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே என்ற வரியை இயற்றியவர் யாருன்னு பாருங்க, பாரதிதாசன். தொண்டு செய்த பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் இப்பாடலடிகள் யார் யாரை பற்றி பாடியது?
இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. பாரதிதாசன் பாடியது யாரை பற்றினா பெரியாரை பற்றி பாரதிதாசன் பாடிய வரிகளாகும். பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர் யார்? ஆப்ஷன்ல பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர் வாணிதாசன் அவர்கள். பாரதிதாசனார் எச்சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார்? இவர் புரட்சிக்கவி மற்றும் பாவேந்தர் என்ற சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுபவர் பாரதிதாசன். சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது என உணர்ந்தவர் யார்? சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடைய வளர்ச்சி அடையாது என உணர்ந்தவர் பாரதிதாசன் அவர்கள். தமது வீட்டில் வட்டத்தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூட்டங்கள் நடத்தி வந்தவர் யார்? டிகேசி பற்றி செவன்த்து மற்றும் லெவன்த்தில் லெவன்த்தில் பார்த்தீங்கன்னா சான்றோர்கள் சித்திரத்தில் இருக்கும். இதில் வட்டத்தொட்டி என்ற பெயரில் இலக்கிய கூட்டங்கள் நடத்தி வந்தவர் டி கே சிதம்பரனார். டிகேசி குறித்த கூற்றுகளுள் தவறானது எது? இவர் வந்து பார்த்திங்கன்னா டிகேசி அவர்களின் கடிதங்கள் இலக்கியம் தரம் கொண்டு புதிய இலக்கிய வகையாக கருதப்பட்டன. முத்தொள்ளாயிரம், கம்பராமாயணம் ஆகியவற்றிற்கு உரை எழுதியுள்ளார். சென்னை மாநில மேலவையின் உறுப்பினராகவும் அறநிலையத்துறையின் ஆணையராகவும் இருந்தவர். தமிழ் இசை, தமிழ் இலக்கியம் முதல் நூல்களை இயற்றியுள்ளார். இதில் ஆப்ஷன் டி வந்து தவறான ஒன்று. இவரது வந்து பார்த்திங்கன்னா கடித இலக்கியத்தின் முன்னோடி என்ற சிறப்பு பெயராலும் போற்றப்படுபவர் டிகேசி. டிகேசி என்ன தொழில் செய்து வந்தார்? அவர் செய்த தொழில் பார்த்திங்கன்னா வழக்கறிஞராக பணியாற்றி வந்தார். எனது தாயார் என்னை எதுபோல் காத்து வந்தார்? ஆப்ஷனில் பாருங்க. எனது தாயார் என்னை கண்ணை இமை காப்பது போல காத்து வந்தார். நானும் என் தோழியும் எவ்வாறு இணைந்திருப்போம்? ஆப்ஷனில் பாருங்க. நானும் என் தோழியும் நகமும் சதையும் போல இணைந்திருப்போம் என்பது சரி. திருவள்ளுவரின் உல புகழை உலகமே அறிந்துள்ளது. இதற்குரிய உவமை எதுன்னு பாருங்க. திருவள்ளுவரின் புகழை உலகமே அறிந்துள்ளது. இதற்கு உள்ளங்கை நெல்லிக்கனி போல, அது பார்த்திங்கன்னா இது வராதுன்னு நினைக்கிறேன். குன்றின் மேலிட்ட விளக்கு போல என்பதுதான் சரியான ஒன்று. அடுத்தது ரசிகமணி என்று சிறப்பிக்கப்பட்டவர் யார்? ரசிகமணி என்று சிறப்பிக்கப்பட்டவர் டி கே சிதம்பரனார். ரசிகமணி கடித இலக்கியத்தின் முன்னோடி. இன்னொரு சிறப்பு பெயரும் பார்ப்போம். அப்துல் கலாமின் புகழ் உலகெங்கும் பரவியது. அப்துல் கலாமின் புகழ் குன்றின் மேலிட்ட விளக்கு போல. இதுலையும் வந்து ஆப்ஷன் சி தான், இதுக்கும் ஆப்ஷன் சி தான். சிறுவயதில் நாம் பார்த்த நிகழ்ச்சிகள் என் மனதில் உவமை என்ன வரும்? சிறுவயதில் நான் நாம் பார்த்த நிகழ்ச்சிகள் சாரி என்னல்ல என பசுமரத்து ஆணி போல மனதில் பதிந்தன என்பதுதான் சரியான ஒன்று. குற்றால முனிவர் என அழைக்கப்பட்டவர் யார்? இதில் டிகேசி அவர்களோட மூன்று பெயர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடித இலக்கியத்தின் முன்னோடி, குற்றால முனிவர், இதில் எல்லாம் அழைக்கப்படுபவர் டிகேசி. குற்றால முனிவர் என அழைக்கப்படுபவர் டிகேசி அவர்கள். இதில் கடைசி ஒன்று பொறுத்து ஒன்று பார்த்துடலாம். உள்ளங்கை நெல்லிக்கனி போல, குன்றின் மேலிட்ட விளக்கு போல, எலியும் பூனையும் போல, நகமும் சதையும் போல. உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெளிவு, குன்றின் மேலிட்ட விளக்கு போல பரவுதல், எலியும் பூனையும் போல எதிர்ப்பு, நகமும் சதையும் போல இணைதல். ஆப்ஷன் டி தான் இதற்கு சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் டிகேசி மற்றும் பாரதிதாசன் உவமைகள் உணர்த்தும் பொருள் என்னங்கிறத பார்த்தோம். நாளைய வீடியோ பதிவிலும் பாரதிதாசன் ரிலேட்டடாக மற்றொருவர் என்னங்கிறதையும் நாளைக்கு பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கும் ஸ்டடீஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.